தமிழகத்தின் முன்னணி நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான திரு விஜய் அண்ணா அவர்கள் வந்து பார்த்தோம்னா டெல்லி கிளம்பி போயிருக்கிறார். இன்னைக்கு காலையில், இன்னைக்கு தேதி பன்னெண்டாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை காலையில் விஜய் அண்ணா கிளம்பி போயிருக்கிறாரு. எதுக்கோசரம்னு சொல்லி கேட்டோம்னா சிபிஐ விசாரணைக்கோசரம். கரூர் துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் பலியான விவகாரத்தில் இவரை விசாரிக்கிறதுக்கோசரம் சிபிஐ கடந்த வாரம் அவருக்கு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதன் காரணமாக இவர் கிளம்பி போயிருக்கிறாரு. இன்னைக்கு முழுக்க செய்தி ஊடகங்களுக்கு வாயில நடக்கல திங்கிற மாதிரி, மிச்சர் திங்கிற மாதிரி, கடல மிட்டாய் திங்கிற மாதிரி இன்னைக்கு முழுக்க விஜய் அண்ணா பற்றி மட்டுமே இன்னைக்கு செய்தி ஊடகங்கள் பெரும்பாலும் பேச போகுது. என் தலைவன், என் குரு, என் லீடரு, என் ரோல் மாடல் மதன் கௌரி அண்ணாவே இன்னைக்கு விஜய் அண்ணா சிபிஐ விசாரணைக்கு போனதை பற்றி வீடியோ போட போறாரு. இன்னைக்கு காலையில ஏழே முக்கா நான் வீடியோ போடுறேன். நைட்டு என் தலைவன், என் குருநாதர் மதன் கௌரி அண்ணா வீடியோ போடுவார் இது சம்பந்தமா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா எதுக்கோசரம் கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜய் அண்ணா கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடியே புஸ்ஸி ஆனந்தையும் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் கூட்டிகிட்டு போய் விசாரிச்சுட்டு ரிட்டர்ன் அனுப்பி விட்டாங்க. இந்த விசாரணைலாம் போய் பார்த்துட்டு வந்தாமா ஆதவ் அர்ஜுனா நம்ம புஸ்ஸி ஆனந்தனா என்ன பண்ணிக்கிறாங்க, மெயினாக புஸ்ஸி ஆனந்தனா என்ன பண்ணிக்கிறாரு, இப்போ ரெண்டு நாள் முன்னாடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான விநாயகர் கோயில் இது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில். அந்த கற்பக விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு எங்கள் தலைவன் டிவிகே தலைவர் விஜய் அண்ணா வந்து விசாரணைக்கு போறாரு. அவர் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். அவர் விசாரிக்கும் பொழுது அவருக்கு எந்த விதமான இடையூறும் சிபிஐ பண்ணிடக்கூடாது. எங்கள் விஜய் அண்ணா பார்த்தாலே எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு கற்பக விநாயகர் கோயிலுக்கு, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுக்கு சாமி கும்பிட்டு நூற்றி எட்டு தேங்காய் உடச்சிட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்கிறாரு. இது வந்து செய்தி ஊடகங்கள்லையும் சரி, இன்ஸ்டாகிராம், யூடியூப்லேயும் சரி, ஷார்ட்ஸில் வந்துச்சு நம்மளாம் பார்த்தோம். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க போய் அவங்க பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா நம்மளாம் தமிழ் மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? நம்ம தமிழை மட்டுமே படிச்சிருக்கிறோம். அங்கே போனால் டெல்லியில் இங்கிலீஷில் ஹிந்தியில் கேள்வி கேட்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி காரணத்தினால இவர் சாமி கும்பிட்டுருக்காரு, எங்கள் அண்ணன் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணுன்ட்டு. இவர் வேண்டிக்கிற அளவுக்கு அது உண்மையிலே ரொம்ப பரபரப்பான விஷயமா? எங்கள் அண்ணனை விசாரிக்க தானே கூப்பிட்டுருக்காங்க, இதெல்லாம் அவ்வளோ முக்கியமான விஷயமா? சிபிஐனா அவ்வளோ பெரிய ஆளுங்களா? போலீஸ் எவ்வளோ பெரிய ஆளா? நாங்கள் பார்க்காத போலீஸா? நாங்கள் படத்தில் ராணுவத்தையே பார்த்துட்டோம்னு சொல்லிட்டீங்கன்னா, படத்தில் நீங்கள் ட்ரம்ப்பை கூட பார்த்துருக்கலாம், அதுக்கு முன்னாடி இருந்த ஒபாமாவையும் பார்த்துருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி மர்ம நபர்களால் சுட்டு கொலை செய்யப்பட்ட ஜான் எஃப் கென்னடி அவரையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிபிஐ அப்படிங்கிறவங்க ரொம்பவே வேற மாதிரி, ரொம்பவே நம்ம எதிர்பார்க்கறத விட ரொம்பவே இன்டெலிஜென்ஸாக இருக்கக்கூடியவங்க. எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி போன வாரத்தில் நம்ம விஜய் அண்ணா பிரப பிர பிரச்சார தோசை எடுத்துகிட்டு போனார் இல்லைங்களா, அந்த பெரிய வண்டி, அந்த பெரிய வண்டியும் அந்த வண்டி ஓட்டிட்டு போனார்ல டிரைவரு, அவங்க ரெண்டு பேரையும் அந்த வண்டியும் அந்த டிரைவரும் கொத்த தூக்கிட்டு போய்க்கிறாங்க சிபிஐ. இப்போ கரூர் துயர் சம்பவத்தில் இவரை வேடிக்கை பார்க்க வந்து நாற்பத்தொரு பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கும் இந்த டிரைவருக்கும் என்ன சம்பந்தம்? வண்டி ஓட்டிட்டு போனாலும் சரி, அந்த வண்டியை எதுக்கு அது கூட்டிட்டு போனீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு உள்ள சிபிஐ அப்படிங்கிறவங்க அந்த அளவுக்கு ரொம்ப புலனாய்வு பண்ணக்கூடியவங்க. மத்திய புலனாய்வுத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை ஓகேங்களா, அதுதான் மத்திய புலனாய்வு குழுன்னு கூட சொல்லலாம். அதுதான் வந்து சிபிஐ. எந்த அளவுக்கு அவங்க இன்டெலிஜென்ஸாக இருக்க வந்தாலும் அந்த வண்டி டிரைவரை கூட்டிகிட்டு போகிறாங்க, ரைட்டு. அந்த வண்டி எதுக்கே கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எதுலையுமே விடக்கூடாது, எந்த ஒரு இடத்துலாச்சும் ஒரு குழு கிடைக்கணும், குற்றவாளிகளை தண்டிக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஒரு முனைப்போட இருப்பாங்க. அதனாலதான் எந்த ஒரு தீர்க்க முடியாத விஷயமா இருந்தாலும் போலீஸ்லேருந்து சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க கோர்ட்டில் முறையிடுவாங்க. சிபிஐ வந்துட்டாங்கனால அவங்களுடைய விசாரணையே வேற மாதிரி இருக்கும். எப்படி வேற மாதிரி இருக்கும். ஓகே, சரி ஓகே. டிரைவரையும் அந்த வண்டி எது கூப்பிட்டு போனாங்கன்னா, நீங்கள் எந்த ரூட்லேருந்து எந்த பக்கமாக வந்தீங்க, எந்த ரூட்லேருந்து எந்த பக்கமாக வந்தீங்க, ரோடோட அகலம் எவ்வளவு, உங்கள் வண்டியோட அகலம் எவ்வளவு, சைடில் மக்கள் எவ்வளோ பேர் நிற்க முடியும், அதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் ஏன் வந்தீங்க? மத்தியானம் வரேன்னு சொன்னீங்க, ஆனால் வரத்துக்கு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கு என்ன காரணம்? இதை யார் உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க இந்த ரூட்டில் வாங்கன்ட்டு? ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அண்ணாவும் அருண் விஜய் அண்ணாவும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் யாருமே தொடர்பு கொள்ளல. நிர்வாகிகள் எல்லாமே அந்த வண்டி ஓட்டின டிரைவர்கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வாங்க, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது, இந்த இடத்துல வாங்க, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது, இந்த பக்கமாக வாங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே முழுக்க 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 கரூருக்கு அந்த வண்டி வராத வரைக்கும் அனைத்து இன்ஸ்ட்ரக்ஷனுமே யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? அந்த வண்டி டிரைவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் டிரைவரை தூக்கிட்டு போயிட்டாங்க, விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து விஜய் நான் கிளம்பி போய்க்கிறாரு. என்ன ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு இருப்பாரு. நான் வீடியோ போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற இதே நிமிஷம் விஜய் அண்ணா தனியார் விமானத்தில் இப்படி உட்காந்துட்டு இருப்பாரு உட்காந்துட்டு இருப்பாரு என்ன இப்படி உட்காந்துருப்பாரு, ஏதோ அவருக்கு அவருக்கு தகுந்த மாதிரி உட்காந்துருப்பாரு. இந்த நிமிஷம் விஜய் அண்ணா ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கிறாரு டெல்லிக்கு. நேரில் ஆஜராகியே ஆகணும். அங்கே போன வாட்டி அவருக்கு பாதுகாப்போட தான் கூட்டிகிட்டு போக போகிறாங்க, பாதுகாப்போட தான் கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அப்படி அவர்கிட்ட கேட்கறதுக்கு என்ன கேள்வி இப்போ இருக்குதுன்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. என்ன ஏகப்பட்ட கேள்வி? ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் அங்கேருந்து இங்கே வரேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஃபஸ்ட்டு அந்த தேதி டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி தான் நீங்கள் அந்த இடத்துக்கு வரதா ஏற்கனவே ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தீங்க. அதை விட்டுட்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வர வேண்டிய அவசியம் என்ன, என்ன காரணம், தேதியை எதுக்கோசரம் மாற்றி வச்சிங்க அப்படின்னு சொல்லி மொதல் கேள்வி கேட்பாங்க. இந்த மொதல் கேள்வி வச்ச உடனே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டேட்டை மாற்றி இது பண்ணி முடிவு பண்ணது எல்லாமே ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா அவர் சொன்னதுக்கோசரம் தான் இவர் மாற்றி வந்திருக்கிறாருன்னு சொல்லி நம்மளுக்கு தகவல்கள் தெரிய வந்திருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது நீங்கள் டிசம்பர் பதினாலு வரேன்னீங்க, நவம்பர் இருபத்தி ஏழு வந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து மதியானம் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் மதியானம் வரேன்னு சொன்னதாக தான் வந்து செய்தி ஊடகங்கள்லாம் வந்திருக்குது. நீங்கள் சொல்லாமல் வேறு யார் சொல்லியிருப்பாங்க செய்தி ஊடகங்களுக்குன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஓகே, நீங்கள் வரேன்னு சொன்ன டைமுக்கும் நீங்கள் நைட்டு வந்த டைமுக்கும் ஏழு மணி நேரம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீங்கள் காலையில் வீட்டு வந்து கிளம்புறதுக்கு ஏன் லேட் ஆனுச்சு? இதெல்லாம் ஒரு கேள்வியான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்பாங்க. சிபிஐனா சாதாரணமாக கிடையாது. இதையும் ஒரு கேள்வின்னு சொல்லி கருத்தில் கொண்டு இதையும் கேட்பாங்க. கேட்டுட்டு ஏகப்பட்ட அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் வந்து அந்த வாகனத்தை பிரச்சார பரப்புரை வாகனத்து மேலே நின்று பேசிகிட்டு இருந்தீங்க. பேசிகிட்டு இருக்கும் பொழுது உங்கள் கீழே கூட ஆளுங்களாம் வந்து தண்ணி வேணும்னு கேட்டு மயங்கி இருக்கிறாங்க. பார்த்துட்டு நீங்களே தண்ணி கொடுத்துருக்கிறீங்க, வாட்டர் பாட்டில் கொடுக்க சொன்னீங்க, உங்கள் கையால் கொடுத்தீங்க, மற்றவங்களாம் கொடுத்தாங்க. இந்த சம்பவம் நடந்த வாட்டி நீங்கள் வண்டி விட்டு கீழே இறங்கி பார்த்துருக்கணும்ல, பேச்சை நிறுத்தி இருக்கணும்ல. அதுக்கப்புறமேட்டு தானே நீங்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடுறீங்க. இப்போ இதில் வந்து என்ன அரசியல் காரணம் இருக்குது? உங்கள் கண்ணு முன்னாடியே மயக்கம் போடுறாங்க, தண்ணி இல்லாமல் தவிக்கிறாங்கன்னு சொல்லி தண்ணி கொடுத்துட்டீங்க. சுற்றிலும் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்கள் கண்ணால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஏன் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடுனீங்க அப்படின்னு கேட்பாங்க கேட்பாங்க. சிபிஐனா சாதாரணமான ஆளுங்க கிடையாது, அதுக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப போலீஸுக்கும் மேலே அவங்களாம். அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டு முடிச்ச வாட்டி அடுத்து என்ன பண்ணுவாங்க? ஓகே, உங்களுக்கு யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்குதான்னு சொல்லி கேட்பாங்க. இவர் வந்து எடுத்த உடனே கரூரில் இருக்கக்கூடிய இன்னாள் அமைச்சர் கரூர் செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே சந்தேகம் இருக்குன்னு சொல்ல முடியாது. சந்தேகம் இருக்குன்னு சொன்னாரு அப்படின்னா என்ன காரணம், எதை அடிப்படையை வச்சு நீங்கள் சந்தேகம் இருக்குதுன்னு சொல்றீங்க? அவர் உங்ககிட்ட நேரடியாகவோ மறைமுகமாகவோ மிரட்டல் ஏதோ கொடுத்தாரா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, இவர் சந்தேகம் இல்லைன்னு சொன்னாரு அப்படின்னா சரி ஓகே சந்தேகம் இல்லைன்னு சொல்றீங்க, முதலமைச்சருக்கு இதில் தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம், இந்த கரூரில் நாற்பத்தொரு பேர் இறந்து போனதுல முதலமைச்சருக்கு ஒரு பங்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா என்ன, எதன் அடிப்படையில் ஒரு தமிழக முதலமைச்சர் மேலே நீங்கள் வந்து குற்றச்சாட்டு முன் வைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. இல்லை எனக்கு முதலமைச்சருக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னார்னா உடனே லா பாயிண்ட்டை பிடிப்பாங்க சிபிஐ. என்ன சபரி லா பாயிண்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜய் அண்ணா வந்து ஏற்கனவே கரூர் துயர சம்பவம் கழிச்சு உடனே ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. வீடியோ போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாரு? உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோபம் இருந்தால் என்ன பழிவாங்குங்க சிஎம் சார், தயவு செஞ்சு மக்களை எதுவும் பண்ணாதீங்க, என் தொண்டர்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ எதுக்கு போட்டீங்க? சிஎம்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஸ்டாலினுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அவர் பேரை யூஸ் பண்ணீங்க, அப்புறம் ஏன் அவர் பேரை பயன்படுத்துனீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி அப்படிங்கிறது வரும். யாருக்கிட்ட இருந்து யாருக்கு வரும்? சிபிஐ இருந்து விஜய்க்கு வரும். இந்த மாதிரி விஜய் அண்ணா அவர்கள்ட்ட வந்து சிபிஐ வந்து கிடுக்குப்பிடி கேள்விகள்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக பதில் சொல்லணும். எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஒரு பின்வாங்கிறதோ ஒரு தடுமாற்றமான ஒரு இதோ எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்பவே கவனமாக இருக்கணும். அசந்தா அப்படின்ற மாதிரி, அசந்தா ஆப் வச்சிருவாங்கன்ற மாதிரி தான் எல்லா கேள்விகளும் ரெக்கார்ட் செய்யப்படும். இன்னைக்கு ஒரு விசாரணைக்கு ஆஜராகிட்டு அடுத்த விசாரணைக்கு போகும்போது முன்னுக்கு பின் முரணா சொன்னால் அதையும் நோட் பண்ணுவாங்க. அன்னைக்கு அந்த மாதிரி சொன்னார், இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. தீர்ப்பு அப்படிங்கிறது நம்ம ஆளுங்க கொடுக்கறது இல்லை, மேலே இந்திக்காரங்க கொடுக்குறது. நம்ம இங்கே தமிழ் ஆளுங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால தப்பிச்சு வெளியில் வர முடியும். விஜய் அண்ணா கூப்பிட்டுருக்காங்களே, இதில் அவருக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாதிப்புன்னு கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல கொலை நடக்குது அப்படின்னா கொலையை ஒரு நாலு பேர் நின்று வேடிக்கை பார்த்துருக்குறாங்க அப்படின்னா அந்த நாலு பேரை கூப்பிட்டு கேட்பாங்க, அந்த இடத்துல கொலை பண்ண வந்தவன் எப்படி இருந்தான், என்ன கலர் சொக்கா போட்டிருந்தான், குத்தும் போது ஏதோ பேசிக்கிட்டே குத்துனானா கத்தி எடுத்து, அவன் வச்சிருந்த கத்தி என்ன மாதிரி கத்தி, இல்லை எத்தனை தடவை குத்துனான், குத்தும் போது குத்திட்டு எந்த பக்கமாக உங்களெல்லாம் பார்த்து முறைச்சானா, உங்களை ஏதாவது மிரட்டினானா, எந்த பக்கமாக ஓடி போனான், அவன் கொலை வர கொலை பண்ண வரதுக்கு முன்னாடி உங்களை ஏதாவது காப்பாற்றுன ஏதோ சொன்னானா, செத்து போன ஆள் சாவறதுக்கு முன்னாடி அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. இந்த கேள்விகள் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக ஒரு இடத்துல பார்த்து ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு கொலை சம்பவம் நடந்துருச்சுன்னா கூப்பிட்டு விசாரிப்பாங்க, சாட்சிகளை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இந்த மாதிரி நடந்துச்சா பார்த்தீங்களா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம காவல்துறையே இத்தனை கேள்விகள் கேட்பாங்க. அப்படிங்கும் பொழுது மத்திய புலனாய்வு குழு சிபிஐ வந்து என்ன கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி தான் விஜய் அண்ணாவை கூப்பிட்டுருக்குறாங்க. இப்போ வந்து உங்களை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் அநியாயமாக செத்து போயிருக்கிறாங்க, கர்ப்பிணி பெண் உட்பட, பிஞ்சு குழந்தைகள் உட்பட. இந்த சம்பவத்தில் நீங்கள் தான் மெயினான ஒரு ஆள். ஏன்னா உங்களை பார்க்க வந்து அத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் மெயின் லீடராகவே இருந்திருக்கிறீங்க. அந்த இடத்துல உங்களை பார்க்கறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. உங்கள் கண்ணால் எந்தெந்த விஷயத்த பார்த்தீங்கன்னு கேட்பாங்க. விஜய் அண்ணா வந்து இதெல்லாம் நான் பார்த்தேன், இந்த மாதிரி இந்த இடத்துல ஒருத்தவங்க மயக்கம் போட்டிருந்தாங்க அப்படிம்பாரு. எந்த பக்கமாக நீங்கள் நின்று பேசிகிட்டு இருந்ததுக்கு ரைட் சைடா லெஃப்ட் சைடான்னு கேட்பாங்க. லெஃப்ட் சைடு இவங்க மயக்கம் போட்டாங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தேன்னு சொன்னார்னா, அவங்க மயக்கம் போடுறத பார்த்தீங்க இல்லையா, பார்த்த வாட்டி நீங்கள் ஏன் பேச்சை நிறுத்தலை? மயக்கம் போட்டாருன்னு தெரியுது இல்லை, நீங்கள் ஏன் பேச்சை நிறுத்தலை? கூட்டம் அப்படிங்கிறத தள்ளுமுள்ளு ஏற்படும் பொழுது நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, எல்லாம் கேப் விட்டு நில்லுங்கன்னு, அதை ஏன் நீங்கள் சொல்லாம விட்டீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு முழுக்கவே விஜயனை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்துட்டு வர்றாரு. இதை வந்து அரசியல் ரீதியாக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நல்லா படிக்கிற பையன் ஸ்கூலுக்கு பரீட்சை எழுத போகிறான், பரீட்சை எழுத போகிற அன்றைக்கி அவனை ஏதாவது டென்ஷன் பண்ணி விட்டோம்னா, இன்னைக்கு காலையில் தமிழ் பரீட்சை எழுத போகிறான், அவனை ஏதோ டென்ஷன் பண்ணி விட்டோம்னா இன்னைக்கு போய் அவன் பரீட்சை சரியாக எழுத முடியாது. மைண்டில் அந்த பிரச்சனையே தான் ஓடிட்டு இருக்கும். மைண்டில் காலையில் பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு பரீட்சை எழுத போகிறான், காலையில் ஒரு எட்டு மணிக்கு பிடிச்சி அவனை ஒரு சுச்சுவேஷனை அவன் ஃப்ரெண்டும் இவனும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க. சண்டை பிடிச்சிட்டு இவனு கையில் இங்கே லைட்டாக ஒரு கீரல் விழுந்துருச்சு, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறான், போய் பரீட்சை எழுத போகிறான். இவன் படித்தது பூரா அங்கே எழுத தோணாது. இந்த சண்டை போடுறது, இந்த டிப்ரெஷன், இந்த மன அழுத்தம் மட்டும்தான் அவன் மைண்டில் ஓடிட்டு இருக்கும். என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் விஜய் அண்ணாவுக்கும் பண்ணுறாங்களாம். எப்படி பண்ணுறாங்களாம், இன்னும் மூணு மாசத்துல எலெக்ஷனு, மூணு மாதம் கூட கிடையாது, ரெண்டரை மாதம் முடிஞ்சதும் எலெக்ஷனு. இப்போ வந்து சிபிஐ விசாரணைக்கு இவர் போயிருக்கிறாருல்ல, ஒரு ஒரு மாதம் இவரை இழுத்தடிச்சாங்க, ஒரு அலக்கழிச்சாங்க அப்படின்னா இவர் ஏகப்பட்ட மன அழுத்தத்துக்கு ஆளாயிருவார். மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டாருன்னா அந்த ஒன்றரை மாசத்துல எலெக்ஷனு, அந்த ஒன்றரை மாதம் எலெக்ஷனில் இவர் எப்படி சிறப்பாக செயல்பட முடியும்? இவரை ஒன்றும் பிடிச்சி ஜெயிலில் போட போகிறது ஒன்றும் கிடையாது, இவருக்கு ஒன்றும் பனிஷ்மெண்ட் பெரிய அளவில் கொடுக்க போகிறது கிடையாது. இவரோட நிம்மதியை கெடுத்தோம்னா எலெக்ஷனில் இவரால் வேலை செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இங்கே தமிழ்நாட்டில் வந்து எடுத்த எல்லா வார்த்தைக்கும் ஸ்டாலின் ஐயாவை குறை சொல்கிறாருல, முதலமைச்சரை குறை சொல்கிறாருல, திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்கிறாருல்ல. இது கரூர் துயர சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை பாசிச பாஜகன்னு சொன்னார்ல. இதுவே டெல்லியில் போயிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான் அவருக்கு சொல்ல முடியுமா, அவருக்கு சொல்ல தைரியம் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள், ஊடக நண்பர்கள்லாம் ஏன் நம்ம சாட்டை துரைமுருகன் அண்ணாவே கூட கேட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. எல்லா இடத்துலையும் நம்ம நம்மளுடைய பவரை காட்டணும்னு நினச்சா காட்ட முடியாது. எந்த இடத்துல பவரை காட்டணுமோ அந்த இடத்துல தான் காட்டி ஆகணும். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு இப்போ கர்நாடகாவில் ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னா அவர் யாருன்னே யாருக்குமே தெரியாது. இங்கே வந்துட்டு அவர் என்னை பார்த்தோன்னே எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்கன்னு சொன்னால் யாரும் கும்பிட மாட்டாங்க. ஒரு பையன் கும்பிட மாட்டான். ஏன்னா அவர் யாருன்னே யாருக்கும் தெரியாது. அதுதான் யதார்த்தம். நம்ம ஏரியாக்குள்ளோட இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு பவரு. கற்றோருக்கு தான் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. எப்படி கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு? அது என்னப்பா கற்றோர்? இப்போ மிஸ்டர் பீஸ்னு ஒரு யூடியூபர் இருக்கிறாரு. அவர் வந்து வேர்ல்டு ஃபேமஸ்ஸு செலிப்ரிட்டி. அவர் வராரு அப்படின்னா அந்த ஆள் க மிஸ்டர் பீஸ்ட் கர்நாடகா போனாலும் அவரோட ஃபேன்ஸ் அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் எடுப்பாங்க, ஆப்பிரிக்கா போனாலும் எடுப்பாங்க. ஏன் ஆப்பிரிக்காவில் ஒரு கருவாயன் ஒருத்தர் இருக்கிறான். அந்த பையன் பேர் வந்து ஐசோ ஸ்பீடு, ஓகேங்களா? ஐசோ ஸ்பீடு உலகம் முழுக்க எங்கே போனாலும் அவன் பக்கத்துல எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. அவன் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை, எந்த மதத்தையும் சேர்ந்தவன் கிடையாது, எந்த ஜாதியும் முன்னிறுத்தி இது பண்ணுறவன் கிடையாது. ஆனாலும் அந்த பையனுக்கான ஒரு மதிப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுதான் கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னா இன்றைக்கி செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு மதிப்பு. அந்த காலத்தில் படித்தவங்களுக்கு எல்லா இடத்துலையும் மதிப்பு இருக்கும். இன்னைக்கு எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு மதிப்பு இருக்குது.